நீங்கள் கேட்டுட்டு இருக்கிறது Kadhaivaasam. உங்கள் கூட நான் நந்தினி பேசிகிட்டு இருக்கேன். சுபான்னு ஒரு பொண்ணு இருந்தா. அவ தான் நினச்சது எதுவுமே தன் வாழ்க்கையில் நடக்கலைன்னு எப்போ பாரு புலம்பிக்கிட்டே இருப்பா. அவளுக்கு தன்னோட வாழ்க்கையை பற்றின ஒரு நெகட்டிவான எண்ணம் தான் அதிகமாக இருந்தது. ஒரு நாள் தன் அப்பா கிட்ட தன்னோட கஷ்டத்தை எல்லாம் புலம்பி கொட்டிட்டா. என் வாழ்க்கையில் எதுவுமே சரியாக நடக்க மாட்டேங்குது, பிரச்சனை தான் அதிகமாக இருக்குது, ஒன்று போனால் இன்னொன்றுன்னு அடுக்கடுக்காக பிரச்சனை தான் வருது, எனக்கு ராசியே இல்லைன்னு தான் அப்பா கிட்ட சொன்னான். இப்படி தன்னம்பிக்கையே இல்லாமல் எதுக்கெடுத்தாலும் சோர்ந்து போகிறத பார்த்த அவ அப்பா அவளுக்கு தன்னம்பிக்கை கொடுக்கணும்னு நினச்சி அவளை கிச்சனுக்கு கூட்டிகிட்டு போனார். 3 பாத்திரத்தை எடுத்து அதில் சம அளவு தண்ணீர் ஊற்றி கொதிக்க வச்சார். முதல் பாத்திரத்தில் உருளைக்கிழங்கையும், ரெண்டாவது பாத்திரத்தில் முட்டையும், மூணாவது பாத்திரத்தில் கொஞ்சம் டீத்தூளையும் போட்டார். கொஞ்சம் நேரம் கழித்து அந்த பாத்திரத்தை இறக்கி வச்சுட்டு சுபாவை கூப்பிட்டு, இதில் என்ன இருக்குன்னு உனக்கு தெரியுதான்னு கேட்டார். ஒரு பாத்திரத்தில் உருளைக்கிழங்கும், இன்னொரு பாத்திரத்தில் முட்டையும், கடைசி பாத்திரத்தில் டீயும் இருக்குன்னு சொன்னான். இல்லை, சரியாக பார்த்து சொல்லுன்னு அவ அப்பா சொன்னார். என்ன இது, நம்ம சரியாக தானே சொல்கிறோம், ஏன் இவர் இப்படி திரும்ப திரும்ப கேட்குறாரு? நம்ம பிரச்சனையை தீர்க்க வழியை கேட்டால் இவர் எதையோ பண்ணிக்கிட்டு நம்மக்கிட்ட கேள்வி கேட்குறாருன்னு ஒரே குழப்பமாக இருந்தது சுபாவுக்கு. இப்படி இவ குழப்பமாக இருக்கிறத பார்த்த அவளோட அப்பா அவரே அதுக்கான பதிலையும் சொன்னார். மொத பாத்திரத்தில் நான் உருளைக்கிழங்க போட்டேன். உருளைக்கிழங்கு ரொம்ப ஹார்டாக இருந்தது. இந்த தண்ணீரில் கொதிக்க வச்சதும் சாஃப்டாக மாறிடுச்சு. ரெண்டாவது பாத்திரத்தில் முட்டையை வேக வச்சேன். சாஃப்டாக இருந்த முட்டை தண்ணியில் கொதிக்க ஆரம்பித்ததும் ஹார்டாக மாறிடுச்சு. மூணாவது பாத்திரத்தில் டீ தூளை போட்டேன். அது அந்த தண்ணீரோடவே கலந்துருச்சு. இந்த 3 பாத்திரத்துக்கும் நான் ஒரே அளவில் தான் தண்ணீர் விட்டேன். ஒரே நேரம் தான் கொதிக்கவும் வச்சேன். ஒவ்வொரு பொருளும் அதோட இயல்புக்கு ஏற்ற மாதிரி மாறிட்டு. நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு பிரச்சனையை எதிர்த்து தான் வாழ்ந்துட்டு வர்றோம். அதை நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணுறோம்? இந்த உருளைக்கிழங்கு மாதிரி ஹார்டாக இருந்த நம்ம சாஃப்ட் ஆகுறோமா? இல்லை இந்த முட்டை மாதிரி சாஃப்டாக இருந்த நம்ம ஹார்டாகிறோமா? இல்லைன்னா இந்த டீ தூள் போலவே பிரச்சனையோட கலந்து போயிடுறோமான்னு நம்ம தான் முடிவு பண்ணணும். பிரச்சனையை பார்த்து பயப்படாமல் அதை எதிர்த்து திடமாக வாழணும். இப்படி ஒவ்வொரு பிரச்சனையையும் பார்த்து ஓடுனா ஓடிக்கிட்டே இருக்க வேண்டியது தான். வர்றது வரட்டும்னு தைரியமாக அதை ஃபேஸ் பண்ணி வாழ்க்கையில் வெற்றி பெறணும். மேலும் இது போன்ற கதைகளுக்கு தொடர்ந்து இணைந்திருங்கள். ஒன்றாக பயணிப்போம். நன்றி, வணக்கம்.